சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கிகளை நகை கடன் உள்ளவர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன இந்த சோ பாருங்க இந்த பிரஸ் பிரச்சனைக்குங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் உள்ளிட்ட தங்க நகை கடன் வழங்குனர்கள் கடன் வாங்குபவர்களுக்கு மாதாந்திர கடன் தள்ளுபடி விருப்பங்களை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளனர் தி எக்கனாமிக்ஸ் டைம் அறிக்கையின்படி இந்திய ரிசர்வ் வங்கி தங்க நகை கடன் வழங்கும் தற்போதைய நடைமுறைகளில் உள்ள பல குறைபாடுகளை எடுத்து காட்டிய பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது புதிய முறையின் கீழ் கடனாளிகள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் சமமான மாதாந்திர தவணைகளில் இருந்து செலுத்த வேண்டியிருக்கும் கூடுதலாக பரவலாக பயன்படுத்தப்படும் புல்லட் திருப்பி செலுத்தும் முறைக்கு பதிலாக தங்க கடன்களை டேம் லோன்களாக வழங்குவது குறித்து வங்கிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது பொதுவாக நடப்பு முறையில் தங்க கடன்கள் கடனாளிகள் கடன் காலத்தின் முடிவில் வட்டி உள்பட முழு தொகையும் திருப்பி செலுத்த வேண்டும் சில கடன் அளிப்பவர்கள் கடனாளின் வசதிக்காக பகுதியளவு திருப்பி செலுத்த அனுமதித்தனர் மொத்த தொகையும் முதிர்வுக்கு முன்பே செட்டில் செய்யவும் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஒரு சுற்றறிக்கையில் தங்க கடன்கள் எவ்வாறு பெறப்படுகின்றன மதிப்பிடப்படுகின்றன மற்றும் கண்காணிக்கப்படுகின்றன என்பதில் உள்ள சிக்கல்களை ஆர்பிஐ சுட்டிக்காட்டி உள்ளது ஏலங்களில் வெளிப்படைத்தன்மை கடன் மதிப்பு விகிதங்களை கடைபிடிப்பது மற்றும் இடர் மதிப்பீடுகள் பற்றிய கவலைகளையும் கருத்தில் கொண்டு பகுதியளவு செலுத்துதலுடன் தங்க கடனை பெறுவதும் சிக்கலான ஒன்றாக ரிசர்வ் வங்கி கருதுவதாக கூறியது கடன் அளிப்பவர்கள் தங்கத்தின் அடமானத்தை மட்டுமே நம்பாமல் கடன் வாங்குபவர்களின் திருப்பி செலுத்தும் திறனை மதிப்பிட வேண்டும் என்று கட்டுப்பாட்டாளர் வலியுறுத்தியுள்ளனர் வங்கிகள் மற்றும் என்பிஎஃப்சிக்கள் கடந்த ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நகைகளுக்கு எதிராக ஒன்று புள்ளி நான்கு லட்சம் கோடி கடன்களை வழங்கியுள்ளன இது ஆண்டுக்கு ஆண்டு ஐம்பத்தோரு சதவீதம் அதிகரித்துள்ளது இந்த ஏற்றம் தங்கத்தின் விலை உயர்வுக்கு காரணம் அதனால் தங்க நகை கடன்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதால் இந்த இஎம்ஐ திட்டம் விரைவில் கொண்டு வருவதை குறித்து ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கி அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது இந்த புதிய முறை நடைமுறைக்கு வந்தால் நகைக்கடன் வைத்துள்ளவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்